வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மக்களுக்கு வந்துட்டு எல்லாருமே விருப்பப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு வீடு கட்டி நம்ம அந்த வீட்டில் சந்தோஷமா வாழணும், ஒரு வீடு கட்டி பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும், ஒரு நல்ல வீட்டில் நம்ம வசிக்கணும் அப்படின்னு மக்களுக்கு வீடு கட்டுறதுல அவ்வளவு ஈடுபாடு இருக்கும், அவ்வளவு காரணங்கள் இருக்கும், அவ்வளவு தேவைகள் இருக்கும். இந்த தேவைகளெல்லாம் பூர்த்தி செய்ய விதமாக அரசு வந்துட்டு நமக்கு வந்துட்டு வீட்டு வசதி வாரியம் மூலியமாக நமக்கு வீடு கட்டி தராங்க. அந்த வீடு கட்டி தரக்கூடிய திட்டத்தில் எப்படி நம்ம பயன்பெறுவது, அது வந்துட்டு மத்திய அரசு நமக்கு வீடு கட்டி தரக்கூடிய திட்டத்தில் எப்படி நம்ம பயன்பெறுவது அப்படிங்கிற விஷயத்த இந்த பதிவில் நம்ம இந்த பதிவில் பார்ப்போம். இந்த மத்திய அரசுடைய வீடு கட்டி தரக்கூடிய திட்டம் வந்துட்டு எப்போ ஆரம்பிக்கப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு வந்துட்டு தொடங்கப்பட்டுச்சு. இந்த இதில் வந்துட்டு இரண்டு விதமான இந்த திட்டத்தை வந்துட்டு மத்திய அரசு வந்துட்டு நமக்கு வந்துட்டு கொடுக்குறாங்க. ஒன்று நகர்ப்புற ஏழைகளுக்கு வீடு வழங்கும் திட்டம், இன்னொன்று பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா கிராமின் மூலம். இந்த திட்டத்தின் மூலம் வந்துட்டு மக்களுக்கு வந்துட்டு வீடு கட்டி தராங்க. இந்த வீடு கட்டுறதுல மக்கள் யார் யார் பயன்பெறுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மூன்று லட்சத்துக்கும் குறைவான வருமானம் உள்ளவர்களுக்கு வந்துட்டு ஆறு லட்சம் வரை வந்துட்டு மத்திய அரசு வந்துட்டு கடன் தரும் கடன் பெறலாம். அவர்களுக்கு வந்துட்டு கடன் தொகை வந்துட்டு ஆறு புள்ளி அஞ்சு சதவீதம் வந்துட்டு வட்டி வந்துட்டு மானியமாக வந்துட்டு கிடைக்கும். அதே போல ஆறு லட்ச மூணு லட்சத்திலிருந்து ஆறு லட்சம் வரை இருக்க வருமானம் வரக்கூடிய குடும்பத்துக்கு ஆறு லட்சம் வரை வந்துட்டு மானியம் கொடுக்கப்படும். அவங்களுக்கு ஆறு ஆறு புள்ளி அஞ்சு சதவீதம் வந்து வட்டி வந்துட்டு மானியமாக கிடைக்கும். அதே போல அதே இது ஆறு லட்சத்திலிருந்து பன்னெண்டு லட்சம் வரை உள்ள வருமானம் உள்ளவங்களுக்கு வந்துட்டு ஒன்பது லட்சம் வரை வந்துட்டு கடன் வந்துட்டு பெறலாம். அவர்களுக்கு வந்துட்டு கடன் தொகை வந்துட்டு நாலு சதவீத வட்டி வந்துட்டு பெறலாம். அப்புறம் அதே போல பன்னிரெண்டு லட்சத்திலிருந்து பதினெட்டு லட்சம் வரை உள்ளவர்களுக்கு வந்துட்டு எவ்வளோ தரப்படும்னா பன்னிரெண்டு லட்சம் வந்துட்டு மானியம் வந்துட்டு கொடுக்கப்படும். இதில் வந்துட்டு வட்டி விகிதம் வந்துட்டு மூணு சதவீதம் வட்டி மானியம் வந்துட்டு இவங்களுக்கு கிடைக்கும். அதே இது பதினெட்டு லட்சத்துக்கு மேலே உள்ளவங்களுக்கு வந்துட்டு இந்த திட்டத்தில் வந்துட்டு தகுதியற்றவர்களாக வந்துட்டு பார்க்கப்படுது. உதாரணத்துக்கு இந்த இதில் வட்டி பெறக்கூடிய இதை பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு ஒரு பன்னெண்டு லட்சத்திலிருந்து பதினேழு லட்ச ரூபா வரைக்கும் ஆண்டு வருமானம் கொண்ட குடும்பத்தினர் வந்துட்டு ஐம்பது லட்சம் மதிப்புள்ள வீட்டை வந்துட்டு வாங்க திட்டமிடுறாங்கன்னா அதில் வந்துட்டு பத்து லட்சம் வந்துட்டு முன்பணமாக மீதமுள்ள நாற்பது லட்சத்தை வந்துட்டு வங்கி கணக்கு மூலமாக வந்துட்டு ஏற்பாடு செய்வார். இந்த வகையில் வந்துட்டு வரும் விண்ணப்பதாரர்கள் வந்துட்டு பன்னிரெண்டு லட்சம் வரையிலான கடனுக்கு வந்துட்டு மூணு சதவீதம் வட்டி மானியத்தை வந்து பெற முடியும். அதன்படி பார்த்தீங்கன்னா மூணு சதவீதம் வட்டினா பன்னிரெண்டு லட்சம் தொகையை வந்துட்டு மூணு சதவீதம் மானியமாக வந்துட்டு ஒரு இரண்டு லட்சத்தி முப்பதாயிரத்தி நூற்றி ஐம்பத்தாறு ரூபா வந்துட்டு மானியம் வந்துட்டு பெற முடியும். மீதமுள்ள இருபத்தெட்டு லட்சம் கடன் தொகை வந்துட்டு வழங்கப்படுவது போல வந்துட்டு வட்டி, அதாவது சாதாரண வட்டி விகிதம் வந்துட்டு செலுத்தப்பட வேண்டும். இப்படி வந்துட்டு மக்களுக்கு இந்த வீடு கட்டும் திட்டத்தை வந்துட்டு மத்திய அரசு வந்துட்டு அர்ப்பணிக்கிறது. இந்த திட்டத்தை எப்படி நம்ம வந்துட்டு பெறுவது அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்ப்போம். P M I M I S dot government dot in என்ற இணையதளத்தின் மூலம் வந்துட்டு நேரடியாக சென்று இந்த விண்ணப்பத்தை வந்துட்டு பெறலாம். இந்த இணையதளத்தில் வந்துட்டு லாகின் செஞ்சு சிட்டிசன் அசஸ்மெண்ட் அப்படிங்கிற இதை வந்துட்டு கிளிக் பண்ணிட்டு அதுக்குள்ளே போயிட்டு குடிசை வாழ் மக்களாக இருந்தால் குடிசைவாசிகள் அல்லது benefit under other three கம்ப்ளி complement என்பதை வந்துட்டு கிளிக் செய்ய வேண்டும். பின்னர் வந்துட்டு உங்களுடைய ஆதார் கார்டு, அப்புறம் வங்கி கணக்கு, அப்புறம் பெயர், நீங்கள் வாங்கக்கூடிய ஊதியம், குடும்ப உறுப்பினர்கள் எண்ணிக்கை, தற்போது வசிக்கக்கூடிய வீட்டினுடைய முகவரி, குடும்ப தலைவனுடைய பெயர், அப்புறம் வீட்டின் முகவரி போன்ற தனிப்பட்ட விவரங்களெல்லாம் வந்துட்டு இது இந்த இதில் வந்துட்டு சமர்ப்பிக்கணும். அனைத்து தகவல்களும் வந்துட்டு சரிபார்க்கப்பட்டு படிவத்தை வந்து சமர்ப்பிக்கணும். நீங்கள் விரும்பினா வந்து அதாவது இ சேவை மையத்திலேயோ சென்று நேரடியாக கூட விண்ணப்பிக்கலாம். கட்டணம் செலுத்தி படிவத்தை பூர்த்தி செஞ்சு தேவையான ஆவணங்களை வந்துட்டு நகல்களையும் வந்துட்டு இதில் வந்துட்டு சமர்ப்பிக்கணும். இந்த வீடு கட்டும் திட்டத்தில் வந்துட்டு தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த திட்டத்தை வந்துட்டு ஒரு கட்டுமான நிறுவனத்திடம் வந்து புது வீடு வாங்குவதற்கும் அல்லது தங்களுடைய சொந்த மனையில், அதாவது சொந்த இடத்துல வந்துட்டு வீடு கட்டுவதற்கும் மட்டுமே இது வந்து பொருந்தும். அதே இது பழைய வீடு கட்டுவதற்கு அதாவது இருந்துச்சுன்னா அதை விலைக்கு வாங்கினோம்னா இந்த திட்டம் வந்துட்டு பொருந்தாது.
அப்புறம் ஒரு வங்கி மற்றும் வீட்டு வசதி நிறுவனத்திலிருந்து மற்றொரு வங்கி மற்றும் வீட்டு வசதி நிறுவனத்திற்கு மாற்று கடன்களுக்கு இந்த திட்டம் வந்துட்டு பொருந்தாது. இந்த திட்டத்தின் மூலம் வந்துட்டு மானியத் தொகை பெற்றாலும் கடன் முன்கூட்டியே வந்துட்டு செலுத்தி முடிக்கும் வசதியை வந்துட்டு பயன்படுத்திக் கொள்ளும். அப்புறம் மானியத் தொகை வந்துட்டு கடன் கணக்கில் வந்துட்டு வரவு செய்யப்படவும், அப்புறம் கடன் தொகை வந்துட்டு குறைக்கப்பட்டு மீதமுள்ள கடன் தொகைக்கு மட்டுமே வந்துட்டு வட்டி வந்துட்டு கணக்கப்படும். அதாவது மானியத்தை கழிச்சிட்டு மிச்சம் அமௌண்ட்டை வந்துட்டு வட்டியாக வந்துட்டு அதுக்குரிய வட்டி மட்டும்தான் வந்துட்டு வசூலிக்கப்படும். அதுபோக பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட இந்திய குடிமகன்கள் மட்டுமே இந்த திட்டத்தில் வந்துட்டு பயன்பெற முடியும். அதிகபட்சம் வந்துட்டு ஐம்பத்தஞ்சு வயது உள்ளவர்கள் வந்துட்டு வந்து இந்த திட்டத்தை வந்து விண்ணப்பிக்கலாம். இந்த திட்டத்தின் கீழே வந்துட்டு ஒரு முறை பயன்பெற்றவர்கள் வந்துட்டு மீண்டும் பயன்பெற முடியாது. இந்த திட்டமாக ஒரு வீடு கட்டிட்டு அடுத்து இன்னொரு வீடு கட்டுறதுக்கு தகுதியற்றவர்களாக வந்துட்டு பார்க்கப்படுவார். திட்ட பலனை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு இந்தியாவில் எங்கும் அவர்கள் வந்துட்டு இதுக்கு முன்னாடி காங்கிரீட் வீடுகள் கட்டியிருக்கக்கூடாது. பயனாளிகள் மேற்கொள்ளக்கூடிய வருமான வரம்பு வந்து வருமான வரம்பு வந்து வர வேண்டும். அதற்கான ஆவணங்களையும் வந்துட்டு சமர்ப்பிக்கணும். இங்கே நம்ம வந்துட்டு நம்ம குடும்பத்துக்கு இவ்வளோ வருமானம் வருது அப்படிங்கிறத வந்துட்டு அந்த இதில் வந்துட்டு சமர்ப்பிக்கணும். பயனாளியின் கணவன், மனைவி மற்றும் திருமணமாகாத குழந்தைகள் வந்துட்டு இதில் வந்துட்டு இருக்கலாம். இருபத்தொரு சதுர அடிக்கும் குறைவான வீடு உள்ளவர்களுக்கு மட்டும் ஏற்கனவே உள்ள வீட்டை வந்துட்டு மேம்படுத்துவதற்கு இந்த திட்டத்தில் வந்துட்டு இணையலாம். இப்படி மத்திய அரசு வந்துட்டு நமக்கு வீடு வழங்கும் திட்டத்தை வந்துட்டு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதை வந்துட்டு நம்ம வந்துட்டு பயன்பெற்று குடிசை இல்லாத வீடுகளை வந்துட்டு உருவாக்கி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.